Welcome to Deepa's Hub.
இன்றைக்கி நம்ம ரொம்ப சத்து நிறைந்த வாழைத்தண்டை வச்சு எப்படி சட்னி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இந்த மாதிரி வாழைத்தண்டில் மேலே உள்ள லேயரை எடுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணுங்கள். அப்போ இந்த மாதிரி நார் வரும், அதை எடுத்துருங்க. ரெண்டு பீஸையும் இந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நார் இருந்தால் அதுவும் வந்துடும், அதையும் எடுத்து வெளியே போட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. வாழைத்தண்டை கட் பண்ணதும் தண்ணியில் போட்டு வச்சுருங்க, இல்லைன்னா கருத்து போயிடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் தனியா, அப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சுக்குள்ளே இருக்கிற நிலக்கடலை பருப்பு, நாலு காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. அப்புறம் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு பொரிகடலை சேர்த்து அதையும் நல்லா வறுத்து விடுங்க. பொரிகடலையை இப்படி எண்ணெயில் வறுக்கும் போது நல்லா வாசம் வரும். அதுக்கப்புறம் பத்து சின்ன வெங்காயம், நாலு பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் செவந்து வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா வாழைத்தண்டு, அதை தண்ணி இல்லாமல் இதில் சேர்த்து வதக்கி விடுங்க. வாழைத்தண்டு நல்லா வதங்கினதும் கடைசியில் ஒரு கை அளவுக்கு கொத்தமல்லி செடி சேர்த்து அதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. வாழைத்தண்டு ஃபுல்லாக ஆறுனதும் அதை மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவலும் அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்து மையாக அரைச்சி எடுத்துக்கணும். கிட்னி ஸ்டோன் இருக்கிறவங்களாம் வாரம் கண்டிப்பாக ரெண்டு தடவையாவது வாழைத்தண்டு எடுத்துக்கணும். இப்போ தாளிப்புக்கு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து எண்ணெய் சூடானதும் கடுகு, ஒரு ஆஃப் டீஸ்பூன் போல் சீரகம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், கடைசியில் கருவேப்பிலை சேர்த்து பொரிஞ்சதும் சட்னியில் சேர்க்கணும். இப்போ சுவையான ஹெல்தியான வாழைத்தண்டு chutney ready. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.